ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 கவிதைப்பேழை இடையீடு. பாடலின் ஆசிரியர் சி. மணி. முதல்ல நாம் நூல்வெளி பார்த்துடலாம். அதாவது இந்த பாடலினுடைய ஆசிரியரான சி. மணி அவருடைய இயற்பெயர் பழனிச்சாமி. இந்த கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா இதுவரை என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த கவிதை குறியீடுகளை கொண்டு அமைந்தது. அதனால் பன்முகப்பொருள் கொண்டது. இக்கவிதை கவிஞரின் கவிதை சார்ந்த எண்ணம், அதனை வெளிப்படுத்தும் வண்ணம் எழுதப்பட்ட கவிதை, கவிதையை உள்வாங்கும் வாசகனின் மனநிலை போன்றவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது. 1959ஆம் ஆண்டு முதல் எழுத்து இதழில் இவரது கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்தன. அதாவது 1959வது வருடத்தில் எழுத்து அப்படிங்கிற இதழில் இவருடைய கவிதைகள் தொடர்ச்சியாக வெளிவந்தன. இந்த குறியீடு கொண்டு அமைந்த அந்த இடையீடுன்ற கவிதை எப்படிப்பட்ட கவிதை அப்படின்னா, கவிதை எழுதக்கூடிய கவிஞனினுடைய எண்ணம், அதை எப்படி அதை அவன் வெளிப்படுத்துகிறான், கேட்கக்கூடிய வாசகனினுடைய மனநிலை எப்படி இருக்குது, இதெல்லாம் சார்ந்தது தான் இடையீடு அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. அதோட இந்த மணி அப்படிங்கிற பழனிசாமி நடை அப்படிங்கிற சிற்றிதழையும் நடத்தியிருக்கிறாரு. இவர் இலக்கணம் பற்றிய யாப்பும் கவிதையும் அப்படிங்கிற நூலையும் இயற்றியிருக்கிறாரு, இலக்கண நூல். அதோட வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகிய கவிதை தொகுப்புகளும் இவர் இயற்றியிருக்கிறாரு. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கவிதை நூல்களாக இருக்குது. இவருக்கு ஆங்கில மொழியும் தெரியும். அதனால் இவர் ஆங்கில பேராசிரியராகவும் விளங்கியிருக்கிறாரு. தாவோ தேஜிங் அப்படிங்கிற ஒரு சீன நாட்டு மெய்யியல் அந்த நூலை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இவர் இயற்றிய புதுக்கவிதையில் அங்கதத்தையும், அங்கதம்னா உத்தி, நிறைய ட்ரிக்குகளெல்லாம் யூஸ் பண்ணி எழுதுறதுக்கு பேர் தான் அங்கதம். அதை ரொம்ப அதிகமாக பயன்படுத்தினவர் இவர். அதாவது இயலாமை, அதை சிரிப்பாகவும் சொல்லியிருக்கிறாரு, கசப்புமாகவும் சொல்லியிருக்கிறாரு. அதோட இவர் நிறைய விருதுகளையும் பெற்றிருக்கிறாரு. அந்த விருதுகளை தான் நாம் இப்போ பார்க்குறோம்.
விளக்கு இலக்கிய விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது, இந்த மாதிரி பல விருதுகளை பெற்றவர் இந்த மணி. அதோட இவர் பல புனை பெயர்கள்லையும் படைப்புகளை கொடுத்துருக்கிறாரு. புனைப்பெயர்கள் மாலி, செல்வம் அப்படிங்கிறத நாம் நூல்வெளியில் தெரிஞ்சுக்கிறோம். நாம் இதை ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு படித்து வச்சுக்கணும். இப்போ நாம் நுழையும் முன் போகலாம். தேடலை விரிவாக்குவது கல்வி. சாதிக்கும் திறனையும் சறுக்கல்களில் நம்பிக்கையாய் நமக்கு துணை நின்று காக்கும் அறிவையும் வழங்க வல்லது கல்வி. கற்பிப்பதும் கற்பதும் ஒருங்கிணைதல் கற்றலின் வெற்றியை தரும். கொடுக்கின்ற மனதின் செய்திகளை வாங்குகின்ற மனம் அப்படியே ஏற்பதில்லை. கற்பித்தல் கற்றல் இரண்டிற்கும் இடையே இடையீடுகள் நேர்வதும் உண்டு. எதிர்பாராத நல்ல விளைவுகளும் கிடைப்பதுண்டு. கல்வியினுடைய நோக்கம் நாம் என்ன தேடுறோம் இந்த உலகத்தில், அதை நமக்கு விரிவாக சொல்கிறது தான் கல்வி. அதோட நமக்கு சாதிக்கக்கூடிய திறனை தரக்கூடியது அறிவு. சர்க்கல்களில் நம்ம வாழ்க்கையில் எங்கெல்லாம் நமக்கு துன்பம் ஏற்படுதோ அந்த இடத்துல நமக்கு வழித்துணையாக இருப்பதும் நம்மளுடைய அறிவு. அந்த அறிவை இன்னும் மேலும் வளர்ப்பதற்கு துணையாக இருப்பது தான் இந்த கல்வி. கற்பதும் கற்பிப்பதும் ரெண்டும் சேர்ந்தாதான் கற்றலில் ஒரு வெற்றி கிடைக்கும். அதாவது ஆசிரியருடைய கற்பித்தல் தன்மையும் மாணவரினுடைய கற்றல் தன்மையும் சேர்ந்தாதான் இந்த கல்விக்கே ஒரு வெற்றி. இப்போ கொடுக்கக்கூடிய செய்தியை ஆசிரியர் தர மாதிரியே மாணவன் வாங்கிக்கணும் அப்படிங்கிறது இயலாத காரியம். ஆசிரியர் 100% கற்பித்தாலும் கற்கக்கூடிய மாணவனினுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கற்றல் நிகழ்வு நடைபெறும். இந்த கற்றல் கற்பித்தலில் நல்ல நிகழ்வுகளும் உண்டு. இடையீடுகள் அப்படின்னா சில புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் முழு பலனையும் தராத நிகழ்வுகளும் உண்டு அப்படிங்கிறதான் நமக்கு நுழையும் முன்னில் சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் பாடலுக்குள்ளே போகலாம். சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. எத்தனையோ மாற்றங்கள், குறித்தவறிய ஏமாற்றங்கள் மனம் புழுங்க பல உண்டு. குதிரை வரைய குதிரையே வராது, கழுதையும் வரலாம், இரண்டும் கலக்கலாம். எலிக்கு பொறி வைத்தால் விரலும் விழுவதுண்டு, நீர் தேடி அலையும் போது இளநீரும் கிடைக்கும். என்றோ ஒரு முறை வானுக்கு விளக்கடிக்கும் வால்மீனாக சொல்ல வந்தது சொல்லில் வந்தாலும் கேட்பதில் சிக்கல். கனியின் இனிமை கனியில் மட்டுமில்லை, சுவைப்போன் பசியை சுவை முடிச்சை சார்ந்தது. எண்ணம், வெளியீடு, கேட்டல் இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல. ஒன்றென்றால் மூன்றான காலம்போல் ஒன்று. கொஞ்சம் நமக்கு புரியாதது மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ மீனிங் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கவிதை எவ்வளோ அழகான ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. அதாவது ஒரு கவிஞன் அவன் தான் மனதில் என்னதெல்லாம் நினைக்கிறானோ அது எல்லாமே அவனால் கவிதையாக வடிக்க முடியாது. இப்போ நாம் ஒருத்தர்கிட்ட நிறைய பேசணும் சொல்லணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருப்போம். எல்லாம் நினைக்கிறது எல்லாவற்றையும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சில சமயங்களில் மறந்துடுவோம், மாற்றி சொல்லிடுவோம். அந்த மாதிரி சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. எத்தனையோ மாற்றங்கள் நம்மளோட வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுடைய எண்ணத்துலேயும் சரி, எவ்வளவோ மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும் தினம் தினம். குறி தவறிய ஏமாற்றங்கள். நாம் ஒரு எய்ம், ஒரு இலக்கு வச்சு ஒரு செயலை செய்வோம். குறி அப்படிங்கிறது அதுதான் அந்த இடத்துல. அந்த குறி தப்பி சில சமயங்களில் வேறு விளைவுகள் நமக்கு ஏற்படலாம். நாம் ஒரு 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 இலக்கு நோக்கி பயணப்படும் போது அது நமக்கு சில நேரங்களில் முழு பலனையும் கொடுக்கும், சில நேரங்களில் அது பலன் தராமலும் இருக்கும். குறி தவறிய ஏமாற்றம்ங்கிறது அதை தான் இங்கே சொல்கிறாரு. மனம் புழுங்க பல உண்டு. மனம் புழுங்குதல் அப்படின்னா மனம் வருந்துதல் நிறைய இருக்குது இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில். வெற்றி கிடைத்தா நாம் சந்தோஷப்படுவோம். இந்த ஏமாற்றத்தினால நம்ம மனசு நோகிறதுக்கு பல நிகழ்வுகள் நம்மளிடத்துல உண்டு. குதிரை வரைய குதிரையே வராது. இப்போ எடுத்துக்காட்டாக இப்போது நாம் ஒரு குதிரை படம் வரையணும் அப்படின்னு நினச்சிட்டு வரைஞ்சோம் அப்படின்னா அது குதிரை மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓவியன் வரைகிறது முழுமையான உருவத்தை தரும். ஆனால் நாம் அந்த அளவுக்கு பயிற்சி இல்லாதனால நம்மளால் என்ன செய்ய முடியாது, குதிரையினுடைய உருவத்தை அப்படியே நம்மளால் வரைய முடியாது. குதிரை வரைய குதிரையே வரும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. கழுதையும் வரலாம். குதிரை மாதிரியே இருக்கக்கூடிய கழுதை மாதிரி படம் இருக்குது. இப்போ நாம் குதிரை மாதிரி நினச்சிட்டு ஒரு படத்தை வரைஞ்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட இது என்ன வரைபடம் அப்படின்னு கேட்டால் அவர் இது கழுதை வரைஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். அப்போ நமக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். என்னடா நம்ம குதிரை வரைஞ்சோம், ஆனால் அவர் கழுதைன்றாரு, அவருடைய பார்வைக்கு அது கழுதையாக தெரிஞ்சிருக்கு. சில சமயங்களில் சில பேர் அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் இது குதிரை மாதிரி இருக்கும்பாங்க, சில பேர் என்னங்க இது கழுதை மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க, இன்னும் சில பேர் குதிரை மாதிரியும் இல்லை கழுதை மாதிரியும் இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது அப்படின்னும் சொல்லுவாங்க. அப்போ நாம் மனதில் ஒன்றை நினச்சிக்கிட்டு வரைகிறோம், அதை பார்க்குறவங்களுடைய பார்வை வேறு விதமாக அமைஞ்சிருக்கு. அதை தான் அங்கே சொல்கிறாரு. எலிக்கு பொறி வைத்தால் விரலும் விழுவது உண்டு. இப்போ எலி நம்ம வீட்டில் நிறையா இருக்குது, அதை நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா பிடிக்கிறதுக்கு கூண்டுன்னு சொல்ல முடியாது, அதை எலிக்கு பொறி, எலியை பிடிக்கிறதுக்கு நாம் என்ன செய்கிறோம், அந்த எலி அடித்து சாகடிக்கிற மாதிரி ஒரு எந்திர கருவி வந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு கருவியை பயன்படுத்துகிறோம். பாருங்கள், நமக்கு வரைபடத்தில் அந்த எலியினுடைய கூண்டில் அந்த இயந்திரத்தில் நாம் ஏதோ ஒரு உணவுப் பொருளை மாட்டிட்டு அதை எடுக்கும்போது நம்மளுடைய விரல் போய் அதில் மாட்டிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அப்போது எலி பிடிப்பதற்காக இயந்திர பொறி வைக்கும்போது எலி விழுவதற்கு முன்னாடியே நம்மளுடைய விரலும் அதில் விழுவது உண்டு. அந்த மாதிரியான செயல்களும் ஏற்படும். அதே மாதிரி நீர் தேடி அலையும் போது இளநீரும் கிடைக்கும். தண்ணீருக்காக நாம் தவித்து கொண்டு எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு அலையும் போது தண்ணீருக்கு பதிலாக இளநீரே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தண்ணீர் தான் தேடினோம், ஆனால் நமக்கு இளநீரே கிடச்சிருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி எதிர்பாராத விதத்தில் துன்பமும் ஏற்படலாம். எப்படி எலி பொறியில் நம்முடைய விரல் மாட்டிக்கொண்டதோ அதை போல் எதிர்பாராத காரணங்களுக்காக துன்பமும் வரலாம். தண்ணீர் தேடி அலையும் போது இளநீர் கிடைப்பது போல் நம்மளுக்கு எதிர்பாராத இன்பங்களும் வரலாம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் எது கிடைத்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது, என்றோ ஒரு முறை வானுக்கு விளக்கடிக்கும் வால்மீனாக. வானத்தில் சூரியன் சந்திரன் அப்படின்ற இந்த இரண்டு இயற்கை விளக்குகள் இருக்குது. அந்த இயற்கை வெளிச்சத்தில் வால் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய வால்மீன், விண்மீன் அது வந்து என்றைக்காவது ஒரு நாள் மினுக்கு மினுக்குன்னு வானத்தில் என்ன செய்யும், தன்னுடைய வெளிச்சத்தை காட்டும். அது மாதிரி நாம் சொன்னதை தெளிவாக சரியாக சொன்னாலும் கேட்கறதுல சில பேர் அதை சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. சொல்ல வந்தது சொல்லில் வந்தாலும் கேட்பதில் சிக்கல். என்றைக்கோ ஒரு நாளைக்கு வானத்தில் அந்த வால் நட்சத்திரமானது ஜொலிப்பதை போல் நாம் சொல்வதினுடைய கருத்தை முழுமையாக புரிஞ்சிக்காமல் சில பேர் அதை என்ன செய்வாங்க, தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. கனியின் இனிமை கனியில் மட்டுமில்லை. ஒருத்தருக்கு பசிக்குது அப்படின்னா நம்ம அவருக்கு பழம் தரோம் அப்படின்னா அந்த பசியோடு சாப்பிட்றவருக்கு அந்த கனியினுடைய சுவை ரொம்ப அபாரமாக இருக்கும். ஆனால் பசியே இல்லாத ஒருவரிடத்துல கொண்டு போய் நாம் ஒரு கனியை கொடுத்தோம் அப்படின்னா அவர் அதை சாப்பிட்டுட்டு கனியினுடைய தித்திப்பு குறைவாக தான் இருக்குது, இல்லை இந்த கனி நன்றாகவே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்போது கனியினுடைய சுவை வந்து யார் அதை சாப்பிட்றாங்களோ அவங்களினுடைய உணர்வை பொறுத்தது தான் அந்த கனியினுடைய சுவை அப்படிங்கிறத சொல்கிறாரு. கனியின் இனிமை கனியில் மட்டும் இல்லை, சுவைப்போன் பசியை சுவை முடிச்சை சார்ந்தது. எந்த அளவுக்கு ஒருவருக்கு பசி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த கனியினுடைய சுவை நிர்ணயிக்கப்படுகிறது. பசி மிகுந்தவனிடத்தில் அந்த கனியை கொடுத்தோன்னா அது நல்லாவே இல்லைன்னா கூட அவனுக்கு அது அமிர்தத்தை மாதிரி இருக்கும். பசியே இல்லாத ஒருவனிடத்தில் நல்ல தித்திப்பு நிறைந்த ஒரு பழத்தை கொடுத்தோன்னா கூட அவருக்கு அது திருப்தியை தராது. இது என்ன சாதாரணமாக தான் இருக்குது, ஒன்றும் அந்த அளவுக்கு இனிப்பு மிகுந்ததாக இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அதை போல் எண்ணம், வெளியீடு, கேட்டல் இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல. எண்ணம் அதாவது கவிதை எழுதக்கூடிய கவிஞனினுடைய எண்ணம், அவன் எண்ணின மாதிரியே அதை என்ன செய்ய மாட்டான், வெளியிட மாட்டான். அப்படியே வெளியிட்டாலும் அதை கேட்கக்கூடிய வாசகனின் மனநிலை கவிஞனினுடைய எண்ணத்தை பொறுத்து அமையாது. ஆக இந்த மூன்றும் எப்போதும் ஒரே நேர்கோட்டில் வராது. ஒன்றென்றால் மூன்றான காலம் போல் ஒன்று. மூன்றான காலம் என்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலங்களும் ஒரே நாளையில் தான் நிகழும். காலங்கள் ஒன்றாக இருந்தாலும் அது இறந்து போன நிகழ்வை குறிப்பதனால இறந்த காலம் என்றும், நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை குறிக்கிறதுனால நிகழ்காலம்னு, வரக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்திருப்பதனால அது எதிர்காலம்னு சொல்கிறோம். காலங்கள் ஒன்றானாலும் அவை கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் தனித்தனியாக கூறுவதனால அவற்றை நாம் மூன்றாக பிரிப்பதை போல் எண்ணம், வெளியீடு, கேட்டல் இந்த மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல. ஆனால் இவை மூன்றும் ஒன்று தான் அப்படிங்கிறத இந்த பாடலில் கொஞ்சம் ஆழமான கருத்துக்களை கொடுத்து மணிங்கிற அந்த பழனிசாமி இடையீடுங்கிற தலைப்பில் நமக்கு பாடமாக கொடுத்ததை நாம் இந்த பாடப்பகுதியில் செய்யுள் பகுதியில் பார்த்தோம். மாணவர்களே, உங்களுக்கு இந்த பாடப்பகுதியிலிருந்து நூல்வெளியில் ஒரு மணி மதிப்பெண் வினாக்களும் ஒரே ஒரு குறுவினாவும் ஒரு சிறுவினாவும் தரோம். அதை நீங்கள் இந்த வாரத்திற்கான வீட்டு பாடமாக படித்து நினைவில் நிறுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.